வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். மகரிஷி மகேஷ் யோகியோட பகவத்கீதா உரை. அதுவும் குறிப்பா முதல் 6 அத்தியாயங்கள். நம்ம கிட்ட இருக்கிறது மகரிஷியோட விரிவான உரை. இதோட நோக்கம் என்னன்னா, கீதைக்குள்ள மறைஞ்சிருக்குன்னு அவர் சொல்ற ஒரு தனித்துவமான திறவுகோல் பத்தி ஆராயறது. சும்மா தகவல்களை கொட்டி உங்களை திணறடிக்காம இந்த உரையின் முக்கியமான சாராம்சத்தை, சில ஆச்சரியமான கோணங்களை உங்களுக்கு தர்றது தான் எங்க முயற்சி. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, ஞானம், பக்தி, கர்மம்னு இப்படி பல பாதைகளை ஒரே ஒரு நுட்பத்தால எப்படி இணைக்க முடியும்னு இந்த உரை சொல்லுது. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? பல வழிகளுக்கு ஒரே தீர்வு. இது எப்படின்னு தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த ஞானம் எப்படி காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போச்சு, அப்புறம் எப்படி அதை மீட்டெடுத்தாங்கன்னு கொஞ்சம் பார்க்கலாம். ஆதிசங்கரன் பத்தி இந்த உரை பேசுது. அவர் எப்படி அந்த பழைய ஞானத்தெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு முழுமையான வாழ்க்கை முறையோட முக்கியத்துவத்தை சொன்னாரு, அதுக்காக இந்தியா முழுக்க கல்வி மையங்களை அமைச்சாருன்னு எல்லாம் சொல்லுது. இது பெரிய விஷயம் தானே?
ஆமா, நிச்சயமா அது ஒரு பெரிய முயற்சி. சங்கரர் அந்த ஒருங்கிணைந்த பார்வைய நல்லா நிலைநாட்டினார். ஆனா காலப்போக்குல என்ன ஆச்சுன்னா, அந்த முழுமையான பார்வை கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிடுச்சு மாதிரி தெரியுது. ஞான மார்க்கம் வேற, பக்தி மார்க்கம் வேறன்னு ஒரு பிரிவு வந்துடுச்சு. இத ஞானத்தின் துயரம்னு கூட சொல்லலாம். அதாவது ரொம்ப உயர்ந்த உணர்வு நிலையில சொல்லப்பட்ட உண்மைகள் அதை விட குறைந்த உணர்வு நிலையில இருக்கிறவங்களால சரியா புரிஞ்சுக்கப்படாம சில சமயம் தப்பா கூட புரிஞ்சுக்கப்படுறது தவிர்க்க முடியாததா போயிடுச்சு.
ஓ, அப்போ இந்த மாதிரி தவறான புரிதலுக்கு முக்கிய காரணம் என்னவா இருந்திருக்கும்?
இந்த உரை சொல்றபடி பார்த்தா முக்கிய காரணம் மனதை கடந்த நிலை. அதாவது நம்ம மனசு முழுசா அமைதியாகி எண்ணங்களை கடந்து ஒரு தூய உணர்வு நிலையில இருக்கிற அந்த அனுபவம், அதாவது டிரான்சென்டென்டல் கான்ஷியஸ்னஸ், அந்த அனுபவத்தை நேரடியா அடையறதுக்கான ஒரு எளிய நுட்பம் மறைஞ்சு போனதுதான்.
நேரடி அனுபவம் இல்லாம போயிடுச்சா?
ஆமா, அந்த நேரடி அனுபவம் இல்லாததால பல விஷயங்கள் வெறும் தத்துவமாவோ இல்ல சடங்காவோ மாறிடுச்சு.
ஓ, அப்படியா? உதாரணத்துக்கு ஏதாவது சொல்லுங்களேன்.
இப்ப கர்மா யோகாவே எடுத்துக்கிட்டா அது சும்மா செயல்களை செய்யறது, பலனை எதிர்பார்க்காம செய்யறதுன்னு மட்டும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அதோட உண்மையான ஆழம் அந்த யோக நிலையிலிருந்து செயல் செய்யறதுங்கிறது மறக்கப்பட்டுடுச்சு. அதே மாதிரி பதஞ்சலியோட யோக சூத்திரங்கள்ல இருக்கிற படிகளை கூட தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. சமாதி நிலைய அடைஞ்சு அதன் மூலமா நல்ல குணங்களை வளர்க்கறதுக்கு பதிலா முதல்ல நல்ல குணங்களை கடைபிடிச்சு அப்புறம் சமாதி அடைய முயற்சி பண்ணணும்னு ஒரு கருத்து வந்துருச்சு. இது பாதையே தலைகீழா மாத்துன மாதிரி ஆயிடுச்சு.
இது நிஜமாவே ஒரு முக்கியமான புள்ளிங்க. நேரடி அனுபவம் இல்லைன்னா தத்துவங்கள் எப்படி தடமாறி போகும்னு இது நல்லா காட்டுது.
ஆமா, மிகச் சரியா சொன்னீங்க. அந்த நேரடி அனுபவத்துக்கான நுட்பம் மறக்கப்பட்டதால வாழ்க்கை ஒரு கலையா இல்லாம ஒரு மாதிரி போராட்டமா மாறிடுச்சு. மதம் கூட மக்களை நேரடியா கடவுள் உணர்வுக்கு கூட்டிட்டு போற வழிய காட்ட தவறிடுச்சுன்னு இந்த உரை சொல்லுது.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் மகரிஷியோட குரு குருதேவர் வராரு. அவர் இந்த இழந்த ஞானத்தை மீட்டெடுக்க வேண்டிய அவசியத்தை உணர்ந்து ஒரு ஆன்மீக புத்துணர்வு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு. இதுதான் மகரிஷியோட பணிக்கு அடித்தளமா அமைஞ்சது.
அப்போ இந்த உரையின் மையப்புள்ளிய அந்த இழந்த நேரடி அனுபவத்தை திரும்ப கொண்டு வர்றதுக்கான ஒரு வழியை கீதை தருதுங்கிறது தானா?
ஆமா, அதுதான் மிக முக்கியமான கருத்து. பகவத்கீதை சும்மா ஒரு தத்துவ புத்தகம் மட்டும் இல்ல, அது ஒரு நடைமுறை வழிகாட்டி. அது ரொம்ப எளிமையான இயற்கையான ஒரு நுட்பத்தை நமக்கு கொடுக்குது. அந்த நுட்பத்தின் மூலமா யார் வேணும்னாலும், அவங்க சன்னியாசியா இருக்கணும்னு அவசியம் இல்ல, அவங்க அன்றாட வாழ்க்கைய மாத்திக்கணும்னு அவசியம் இல்ல, ஞானம், பக்தி, கர்மம்னு எல்லா பாதைகளோட நன்மைகளையும் ஒரே நேரத்துல அடைய முடியும்னு இந்த உரை சொல்லுது. இதுதான் அந்த முக்கிய திறவுகோல்னு மகரிஷி சொல்றாரு.
ஒரு நிமிஷம், இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஒரே ஒரு நுட்பம் இத்தனை பாதைகளை எப்படி இணைக்க முடியும்? நிறைய பூட்டை திறக்கிற ஒரு மாஸ்டர் கீ மாதிரி சொல்றீங்களா? பொதுவா ஆன்மீகம்னாலே நிறைய விதிகள், பயிற்சிகள், வாழ்க்கை முறை மாற்றங்கள்னு நாம நினைப்போம். ஆனா இது அன்றாட வாழ்க்கையை மாத்திக்காமலே சாத்தியம்னு சொல்றது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே.
ஆச்சரியமா இருந்தாலும் அதுதான் இந்த உரையின் அடிநாதம். இங்க முக்கியமானது வந்துட்டு வெறும் அறிவுபூர்வமான புரிதலோ இல்ல ஒரு குறிப்பிட்ட மனநிலையே கஷ்டப்பட்டு உருவாக்கிக்கிறதோ இல்ல. அதுக்கு பதிலா அந்த மனதை கடந்த உணர்வு நிலையோட நேரடி அனுபவம் தான் அடிப்படை. சும்மா யோசனை அளவிலேயோ தத்துவ அளவிலேயோ இல்லாம நேரடியா அந்த அமைதி நிலைய, அந்த தூய உணர்வு நிலைய அனுபவிக்கிறது. அந்த அனுபவத்துல தான் ஞானமும் அறிவு, பக்தியும் அன்பு சமர்ப்பணமும் தானாவே ஒன்னு சேர்ந்து முழுமையடையுது.
அப்போ இது வெறும் தியரி இல்லையா? நிஜமாவே இது சாத்தியமா?
இந்த உரை இது 100க்கு 100 நடைமுறை சாத்தியம்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. இந்த நுட்பம் உலகம் பூரா ஆயிரக்கணக்கான மக்களால பயன்படுத்தப்பட்டு அதோட பலன்கள் அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுது. மேலும் இது விழிப்பு நிலை, மனதை கடந்த நிலை, பிரபஞ்ச உணர்வு நிலை, கடவுள் உணர்வு நிலைன்னு 4 முக்கிய உணர்வு நிலைகளுக்கும் இதுதான் அடித்தளம்னு விளக்குது. ஆக இது வெறும் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, இது ஒரு அனுபவபூர்வமான உண்மை.
சரி, இந்த மாஸ்டர் கீன்னு சொல்ற நேரடி அனுபவத்தோட பார்வையில கீதையோட சில முக்கிய கருத்துக்களை மகரிஷி எப்படி பார்க்கறாருன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல தர்மம். தர்மம்னா நாம பொதுவா கடமை, ஒழுக்கம்னு நினைக்கிறோம். ஆனா மகரிஷி இதை எப்படி விளக்குறாரு?
மகரிஷியோட பார்வையில தர்மம்ங்கிறது அதை விட ரொம்ப ஆழமானது. அது வெறும் தனிமனித ஒழுக்கம் மட்டும் இல்ல, அது இருப்பை தாங்கி பிடிக்கிற சக்தி, பிரபஞ்சத்தோட பரிணாம வளர்ச்சிக்கே வழிகாட்டுற ஒரு சக்தி. படைத்தல், காத்தல், அழித்தல்னு இந்த சக்திகளையெல்லாம் ஒரு சமநிலையில வச்சிருக்கிற இயற்கையோட நியதி அது.
இது தனிமனிதனுக்கும் சரி, சமூகத்துக்கும் சரி, ஏன் இந்த பிரபஞ்சத்துக்கே செழிப்பையும் ஆன்மீக விடுதலையும் ஒன்னா கொண்டு வரக்கூடியது. நாம செய்யற செயல்களுக்கும் அதோட விளைவுகளான இன்பம் துன்பத்துக்கும் நடுவுல இருக்கிற இயற்கையான தொடர்பையும் தர்மம் குறிக்குது. ஆக இது ஒரு பெரிய பிரபஞ்ச ஒழுங்கு.
இது தர்மத்தை பத்தி ஒரு பரந்த பார்வைதான். சரி, அடுத்து கர்மா யோகா. இத பத்தி ஏற்கனவே கொஞ்சம் சொன்னீங்க. யோகா தான் முக்கியம், கர்மா இல்லன்னு. இது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? ஏன்னா இது நாம பொதுவா புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் நேர்மாறா இருக்கே.
ஆமா, இது ஒரு முக்கியமான வேறுபாடு. பொதுவா கர்மா யோகான்னா செயல்ல பற்றில்லாம இருக்கிறது, பலனை எதிர்பார்க்காம கடமைய செய்யறதுன்னு தான் அதிகம் பேசுவாங்க. அதுவும் சரிதான். ஆனா மகரிஷி என்ன கேக்குறாருன்னா, அந்த பற்றின்மையை எப்படி அடையறது? மனசளவுல நெரிச்சுக்கிட்டா போதுமா? இல்ல, அந்த யோகா நிலைய, அதாவது மனதை கடந்த அந்த அமைதி நிலைய முதல்ல அனுபவிக்கணும். அந்த அனுபவத்தின் மூலமா கிடைக்கிற மன நிறைவும் அமைதியும் தானாவே பற்றின்மைய வளர்க்கும். அப்போ செய்யற செயல் தானா கர்மா யோகமா மாறும். அதனால அடிப்படை யோகாவுல இருக்கு, அதோட விளைவு தான் பற்றற்ற கர்மாவா வெளியே வருது. அதனால தான் சமாதி நிலைய நேரடி அனுபவம் அடைஞ்ச பிறகுதான் நல்ல குணங்கள் தானா மலரும்னு சொல்றாரு. முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல குணங்களை வளர்த்து சமாதிக்கு போறதில்ல, சமாதியின் மூலமா நல்ல குணங்களை அடையறது.
ஓகே ஓகே, இது அந்த படிமுறையே மாத்தி சொல்ற மாதிரி இருக்கு. அப்போ சாங்கியம் அறிவு மற்றும் யோகா அனுபவம் பத்தி என்ன சொல்றாரு? கீதையில இது ரெண்டும் வருது.
கீதையில இது ரெண்டும் பேசப்படுது. மகர்ஷி இது ரெண்டையும் எதிரும் புதிருமா பார்க்கல, ரெண்டும் ஒண்ணுக்கொண்ணு சார்ந்ததுங்கிறாரு. சாங்கியம்னா அது அறிவோட பாதை, பகுத்தறிவோட பாதை. யோகாங்கிறது நேரடி அனுபவத்தோட பாதை. மகர்ஷியோட பார்வையில ஆழ்நிலை தியானம் யோகா மூலமா கிடைக்கிற நேரடி அனுபவமும் அந்த அனுபவத்தோட பின்னணியில உலகத்துல நாம செய்யற செயல்பாடுகளும் கர்மா சேரும்போதுதான் ஞானம் சாங்கியம் முழுமையடையுது. அதாவது வெறும் புத்தக அறிவா இல்லாம அனுபவ அறிவா மாறுது.
இங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொன்னீங்க. தியானத்துக்கு பிறகு செய்யற செயல்பாடோட தன்மை முக்கியம் அல்ல, செயல்பாடு என்பதே முக்கியம்னு. அப்படின்னா என்ன வேலை செஞ்சாலும் அது உணர்வு நிலையே ஒருங்கிணைக்குமா?
ஆமா, அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். ஆழ்நிலை தியானத்துல கிடைக்கிற அந்த ஆழமான அமைதியையும் விழிப்புணர்வையும் வெளியில நாம செய்யற எந்த ஒரு செயலோடையும் இணைக்கும் போது அந்த அமைதி நிலை செயலுக்கு நடுவுலையும் நிலைக்க ஆரம்பிக்குது. அது பெரிய வேலையா சின்ன வேலையாங்கிறது முக்கியம் இல்ல. அந்த செயல்பாடு என்பதே தியானத்துல கிடைச்ச அனுபவத்தை அன்றாட வாழ்க்கையோட இணைக்க உதவுது. இதுதான் உணர்வு வளர்ச்சிக்கான வழி.
சரி, அடுத்து இயற்கையோட மூன்று குணங்கள் சத்துவம், ரஜஸ், தமஸ்.
இத பத்தி கீதை நிறைய பேசுது. மகரிஷியோட பார்வை இதுல என்ன?
இந்த மூணு குணங்கள் தான் பிரகிருதி, அதாவது இயற்கை இருக்கு இல்லையா, அதோட இயக்க சக்திகள். எல்லா செயல்களுக்கும் மாற்றங்களுக்கும் இந்த குணங்களோட கலவையும் செயல்பாடுகளும் தான் காரணம்னு இந்த உரை விளக்குது. கீதையோட ரெண்டாம் அத்தியாயத்துல கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக இரு அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு மகரிஷி என்ன அர்த்தம் சொல்றாருன்னா, இது மனசளவுல குணங்களை கட்டுப்படுத்த முயற்சி பண்றதோ இல்ல ஒரு குறிப்பிட்ட குணத்தை வளர்க்க முயற்சி பண்றதோ இல்ல. மாறா அந்த நேரடி அனுபவ நுட்பத்தின் மூலமா இந்த குணங்களோட ஆதிக்கத்துக்கு அப்பாற்பட்ட அந்த தூய உணர்வு நிலையை அடையிறது தான் இதோட உண்மையான பொருள். அந்த ஆழ்நிலை தியான அனுபவமே நம்மள அந்த குணங்களை கடந்து போக வைக்குது.
அப்போ அந்த நுட்பம் தான் குணங்களை கடக்கிற வழியா? சரி, ஆன்மாவை பத்தி என்ன சொல்றாரு? கீதையோட முக்கிய போதனைகள் இதுவும் ஒண்ணு இல்லையா?
ஆமா, கீதையோட ரெண்டாம் அத்தியாயத்துல ரொம்ப தெளிவா விளக்கிருக்க மாதிரி ஆன்மா நித்தியமானது, மாற்றம் இல்லாதது, பிறப்பும் இறப்பும் இல்லாதது. அது இந்த உடம்புல இருந்தும் நாம செய்யற செயல்கள்ல இருந்தும் முற்றிலும் வேறானது, ஒரு சாட்சியா இருக்கு. இந்த உண்மைய சும்மா அறிவுபூர்வமா மட்டும் இல்லாம அனுபவபூர்வமா உணர்றதுதான் உண்மையான மன அமைதிக்கும் சமநிலைக்கும் அடிப்படைன்னு இந்த உரை வலியுறுத்துது. இந்த புரிதல் இருந்தா வாழ்க்கையோட இன்ப துன்பங்கள் நம்மள பெருசா பாதிக்காது.
சரி, மூன்றாவது அத்தியாயத்துல யக்ஞம் பத்தி வருது. யக்ஞம்னா பொதுவா வேள்வின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். மகரிஷி இது எப்படி பார்க்கறார்?
நம்ம முன்னேற்றத்துக்கு உதவுற எந்த ஒரு செயலுமே யக்ஞம்தான். ஒரு மாணவன் படிக்கிறது, ஒரு விவசாயி பயிர் பண்றது, ஒருத்தர் தியானம் பண்றது, இது எல்லாமே ஒரு வகையில யக்ஞம்தான். இன்னும் பரந்த அர்த்தத்துல பார்த்தா நம்மளோட தனிப்பட்ட உணர்வு நிலைய பிரபஞ்ச உணர்வு நிலையோடு இணைக்கிற எந்த ஒரு செயலுமே யக்ஞம்தான். குறிப்பா மனதை கடந்த அந்த ஆழ்நிலையை அடையிறது தான் மிக உயர்ந்த யக்ஞம். இது நம்மள இயற்கையோட நுட்பமான சக்திகளோட, தேவர்கள், இணைக்குது. அந்த யக்ஞத்தின் மூலமா கிடைக்கிற பலன் என்ன? பொருள் ரீதியான பலன்கள் இருக்கலாம். ஆனா உண்மையான மீதி அல்லது பலன்கிறது அந்த செயலின் மூலமா கிடைக்கிற ஆனந்த உணர்வு, அந்த மனநிறைவு தான்.
இது யக்ஞத்தை பத்தின ஒரு முற்றிலும் புதிய பார்வைங்க. சரி, இப்போ இரண்டாம் அத்தியாயத்துல வர்ற ஸ்திதப்பிரக்ஞன், அதாவது ஸ்திரமான புத்தியுடைய மனிதன் என்ற நிலைக்கு வருவோம். இந்த நிலையை அடைஞ்சவர் எப்படி இருப்பாரு? இதை அடையிறது எப்படி?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஸ்தித பிரக்ஞானா யாரு? அது எப்படிப்பட்ட மனநிலை? பொதுவா பற்றின்மைய வளர்த்துக்கணும், ஆசைகளை கட்டுப்படுத்தணும், இன்ப துன்பத்துல சமமா இருக்கணும்னு எல்லாம் சொல்லுவாங்க. மகரிஷி என்ன சொல்றாருன்னா, இந்த நிலைங்கிறது எதையாவது கஷ்டப்பட்டு பயிற்சி பண்றதாலயோ இல்ல ஒரு குறிப்பிட்ட மனநிலைய செயற்கையா உருவாக்கிக்கிறதாலயோ வர்றதில்ல.
அப்போ எப்படி வருது?
இது ஆன்மாவோட நேரடி அனுபவத்தால அந்த மனதை கடந்த நிலைய தொடர்ந்து அனுபவிக்கிறதால இயல்பாவே ஏற்படுது. உள்ளுக்குள்ள ஒரு நிரந்தரமான மனநிறைவு உருவாகும் போது வெளியுலக விஷயங்கள் மேல இருக்கிற பற்று தானாவே குறைஞ்சிடுது. துக்கத்துல ரொம்ப கலங்க மாட்டாங்க, இன்பத்துல மிதந்து போக மாட்டாங்க. பற்று, பயம், கோபம் இதெல்லாம் இயல்பாவே போயிடும். இது ஒரு செயற்கையான கட்டுப்பாடு இல்ல, இது ஒரு இயல்பான மலர்ச்சி.
கீதையில ஒரு உவமை வருமே, ஆமை தன் உறுப்புகளை ஓட்டுக்குள் இழுத்துக் கொள்வது போல புலன்களை அடக்க வேண்டும்னு. இதை எப்படி வளர்க்கறாரு?
அந்த உவமைய மகரிஷி கொஞ்சம் வித்தியாசமா சொல்றாரு. இதோட அர்த்தம் எப்ப பார்த்தாலும் புலன்களை அடக்கிக்கிட்டு உலகத்தோட எந்த தொடர்பும் இல்லாம ஒரு ஓட்டுக்குள்ள முடங்கி கிடக்கிறது இல்லைங்கிறாரு. ஸ்திதப்பிரக்னா அப்படி இல்ல. அவன் புலன்கள் வழியா உலகத்தை அனுபவிப்பான், செயல்கள்ல ஈடுபடுவான். ஆனா ஆமை ஆபத்து வரும்போது மட்டும் எப்படி உள்ள இழுத்துக்குதோ அதே மாதிரி அவன் புலன்கள் வழியா செயல்பட்டாலும் அந்த அனுபவங்கள்ல சிக்கிக்காம பற்றில்லாம உள்ள இருக்கிற ஆன்ம உணர்விலே நிலைச்சிருப்பான். இதுதான் பிரபஞ்ச உணர்வு நிலைன்னு சொல்லப்படுற நிலை. செயலுக்கு மத்தியிலும் சாட்சியா இருக்கிறது.
இதுல ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் கொடுக்கறாரு இல்லையா? அதாவது இந்த நிலையை அடையாதவங்க அடைஞ்சவங்கள பார்த்து அப்படியே காப்பி அடிக்க கூடாதுன்னு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். உணர்ந்த நிலைய அடையாத ஒருத்தர் ஸ்திதப்பிரக்ஞனோட வெளிநடத்தைய பார்த்து அமைதியா இருக்கிறது, பற்றில்லாத மாதிரி பேசுறது, அத அப்படியே பின்பற்ற முயற்சி செஞ்சா அது பெரிய மன அழுத்தத்தையும் செயற்கைத்தன்மையும் தான் உருவாக்கும். ஏன்னா அந்த வெளியில தெரியிற அமைதிங்கிறது உள்ள இருக்கிற ஆழமான அனுபவத்தோட வெளிப்பாடு. அந்த உள் அனுபவம் இல்லாம வெளியில மட்டும் அப்படி இருக்க முயற்சி பண்றதுல பிரயோஜனம் இல்ல. உண்மையான மாற்றம் உள்ள இருந்து தான் வரணும்.
அப்போ இந்த பிரபஞ்ச உணர்வு நிலையில என்னதான் நடக்குது? ஸ்திதப்பிரக்யன் உலகத்தை எப்படி பார்க்கறான்?
அந்த நிலையில நான் செயல் செய்றேங்கிற எண்ணம் மறைஞ்சிடுது. ஆன்மா செயலிலிருந்து முற்றிலும் தனிச்சு ஒரு சாட்சியா உணரப்படுது. செயல்கள் எல்லாமே இயற்கையோட குணங்களால நடக்குதுங்கிறத அவன் தெளிவா உணர்றான். அதனால செயல்களோட வெற்றி தோல்விகள் அவனை பாதிக்காது. அவனுக்குள்ள ஒரு நிரந்தரமான மன நிறைவும் அமைதியும் எப்பவும் இருக்கு. எல்லா உயிர்கள்கிட்டையும் தன்னையும் தனக்குள்ள எல்லா உயிர்களையும் பாக்குற அந்த பரந்த பார்வை அத்தியாயம் 5-6 அவனுக்கு இயல்பா வருது. இதுதான் கீதை சொல்ற முரண்பட்ட இரட்டைகளுக்கு அப்பாற்பட்ட நிலை. இன்பம் துன்பம் வெற்றி தோல்வி மாதிரி விஷயங்களை கடந்த நிலை.
இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. சரி, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு இதோட நடைமுறை பயன் என்ன? இந்த ஸ்திதப்பிரக்ஞ நிலை, பிரபஞ்ச உணர்வு நிலை, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம்?
மிக மிக முக்கியமான கேள்வி. இதெல்லாம் வெறும் தத்துவங்கள் இல்ல. இதோட நேரடி பயன் என்னன்னா செயல்களோட பந்தங்கள்ல இருந்து விடுதலை. அதாவது நாம செய்யற செயல்களோட விளைவுகள் நம்மள பாதிக்காம ஒரு சுதந்திரத்தோட வாழ முடியறது. துன்பங்கள்ல இருந்து விடுபட்ட ஒரு வாழ்க்கை. மிக முக்கியமா அன்றாட வாழ்க்கையோட எல்லா செயல்பாடுகளுக்கும் நடுவுல, ஏற்ற இறக்கங்களுக்கும் நடுவுல உள்ளுக்குள்ள ஒரு குறையாத நித்தியமான அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்க முடியறது.
இதுதான் கீதை காட்டுற வாழ்க்கையோட உச்சபட்ச சாத்தியம். அதை அடைய ஒரு நடைமுறை வழியையும் மகரிஷி தன் முறை மூலமா நமக்கு காட்டுறாரு.
ஆக சுருக்கமா சொல்லணும்னா, மகரிஷி மகேஷ் யோகியோட இந்த உரை பகவத்கீதையை ஒரு ஆன்மீக தத்துவ புத்தகமா மட்டும் பார்க்காம, அத ஒரு நேரடி அனுபவத்துக்கான ஒரு முழுமையான வாழ்க்கைக்கான நடைமுறை வழிகாட்டியா முன்னாடி வைக்குது. மனதை கடந்த நிலையை அடையிற அந்த எளிய நுட்பம்தான் மாஸ்டர் கீ. ஞானம், பக்தி, கர்மம்னு பல வழிகளையும் ஒன்னா இணைச்சு பிரபஞ்ச உணர்வு நிலை மாதிரி உயர்நிலைகளுக்கு நம்மள கூட்டிட்டு போய் செயல்களுக்கு நடுவுலையும் சுதந்திரத்தையும் நிறைவையும் தந்து வாழ்க்கைய ஒரு கொண்டாட்டமா மாத்துற திறவுகோல்னு சொல்லுது.
கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனைய விட்டுட்டு போறேன். இந்த உரை முழுசும் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையான அறிவுங்கிறது சும்மா புத்தகங்களை படிக்கிறதாலயோ இந்த தர்க்கம் பண்றதாலயோ வர்றதில்ல, அது நேரடி அனுபவத்தின் மூலமா தான் வருதுங்கிறது தான். உதாரணத்துக்கு அந்த 3 குணங்களை பத்தின உண்மையை அறியறது கூட மனதை கடந்த நிலையில தான் முழுசா சாத்தியமாகும்னு பார்த்தோம். அப்படியானா ஆழமான உண்மைகள் நம்ம சாதாரண புத்தியோட எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலையில தான் முழுசா புரியும்னா, அறிதல் அல்லது ஞானம்ங்கிறதோட உண்மையான பொருள் என்னவா இருக்கும்? நாம சிந்திக்கிறத பகுத்தறியறத மட்டும் அறிதல்னு எடுத்துக்க முடியுமா? இல்ல அனுபவம் தான் உண்மையான அறிவா? இது நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட பயணிச்ச உங்களுக்கு எங்க நன்றி.